சொன்ன மாதிரியே திராவிட முன்னேற்ற கழகத்துல தலைவர் வைகோ இருக்கும் பொழுது அவர் உடன்பிறவாத ஒரு சகோதரர் தான் அவர் தந்தையார் இருந்தாங்க. இயக்கம் பிரிந்த பொழுது, இயக்கத்தில் பிரியும் பொழுது அவர் தலைவர் தான் வருவார் நினைச்சாங்க, வரல. கடைசி வரைக்கும் அந்த இயக்கத்தில் இருந்தாரு. ஆனா அவர் ஒரு அவ்வளவு ஒரு சிறப்பாக செயல்பட்டவர். அந்த காலத்துல வந்து இந்த கோவை மண்டலத்தில் கடைசியா மாவட்ட துணை செயலாளர் தான் நினைக்கிறோம். அவ்வளவு சிறப்பா இயக்கத்துக்கு சரி கடைசி வரைக்கும் அவர் அந்த இயக்கத்துக்கு விசுவாசமா இருந்தவர். இன்னைக்கு அவருடைய மகன் துரை தமிழ்ச்செல்வன் அவர் இன்னைக்கு மாநகர மாவட்ட செயலாளர் வந்திருக்கிறாரு. எங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷம். நீங்க நல்லா இருக்கீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கு, உங்களுடைய இயக்கத்துக்கு நீங்க கண்டிப்பா பெருமை சேர்ப்பீங்கிற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சிக்கு, இந்த திருமண நிகழ்வுக்கு வந்துள்ள மணமக்களின் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் அண்ணன் முருகன், சகோதரர் கோபால்ராசு, சகோதரர் நாகராஜ், சகோதரர் முத்தரசன் மணி, சகோதரர் PN Rajendran, அண்ணன் புகழ்மன் செந்தில்குமார் மற்றும் மகளிர் அணியை சார்ந்த சகோதரிகள், பகுதி செயலாளர்கள் அன்பு சகோதரர்கள் முருகேசன், ராமநாதன், பழனிசாமி அனைவருக்கும் என் வணக்கத்தினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு திருமண இந்த மண்டபத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு போர்டு வச்சிருக்கிறாங்க. அரசியலுக்காக நான் உன்னோடு இல்லை, உனக்காகத்தான் அரசியல் இருக்கின்றேங்கிற அந்த வாசகம். வண்டி உள்ள வந்தோடனே அந்த வாசகத்தை பார்க்கிறேன். எவ்வளவு ஒரு பொருத்தமான ஒரு வாசகம். பல நேரங்களில் நான் சொல்லியிருக்கிறேன். நான் மறுமலர்ச்சி திமுக பயணிக்கிற தோழர்கள், நிர்வாகிகள் 99 விழுக்காடு அந்த நோக்கத்தில் தான் அரசியல் இருக்கிறாங்க. தலைவர் வைகோக்காக ஒரு நல்ல மனிதர், அந்த நல்ல மனிதருக்கு நம்ம அவருடைய பொது வாழ்க்கையில உறுதுணையா இருக்குங்கிற அந்த ஒற்றை காரணத்துக்காண்டி தான் அப்படிப்பட்ட ஒரு சகோதரர் தான் நம்முடைய அன்பு என்கிற தர்மராஜ். அவர் பேர்ல மட்டும் அன்புங்கிறது கிடையாது, அவருடைய செயல்ல அன்பு இருக்கு, அறம் இருக்கு, ஆற்றலும் இருக்கு. இன்னைக்கு அவரு நம்முடைய உயர்நிலை குழு உறுப்பினர் ஆர் மோகன்குமார் சொன்ன மாதிரி இன்னைக்கு அவர் 55வது வட்ட மாநகர உறுப்பினர், மாமன்ற உறுப்பினர், அவ்வளவு சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறாரு. அவர் இதுவரைக்கும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் 35 கோடிக்கு நலத்திட்ட பணிகள் அவருடைய பகுதியில செஞ்சிருக்காரு கேள்விப்பட்ட நானு.
ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட அவர் வருஷத்துக்கு 5 கோடி தான் கொடுக்குறாங்க. எம்பி லேண்ட்ஸ் 5 வருஷம் சேர்ந்தாலும் அது 25 கோடி தான் வரும். ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு 3 கோடி, 5 வருஷம் சேர்ந்தா 15 கோடி. ஆனா ஒரு கவுன்சிலரா ஒரு மாமன்ற உறுப்பினரா 35 கோடிக்கு அவர் வந்து நலத்திட்ட பணிகளை கொண்டு வந்திருக்கிறார். அது ஒன்றே சாட்சி. நான் எப்பயுமே தரவுகள் வச்சுதான் பேசுறவன். நான். அவர் இயக்கத்துக்கு பெருமை சேர்த்து கொடுத்திருக்கிறார். கூட்டணி தலைமை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெருமை தேடி கொடுத்திருக்கிறார். நான் பல நேரங்களில் நம்முடைய இயக்க தோழர்கள் சொல்லுவேன், தலைவர் மாத்திரம் உழைச்சிருக்கிறார், தலைவர் உழைச்சிருக்கிறார், கூட நம்ம உறுதுணையா இருந்திருக்கோம். ஆனா நம்முடைய குறிப்பா உள்ளாட்சி அமைப்புகள்ல இருக்கிறவங்க நீங்க நல்லா பணி செஞ்சீங்கன்னா அது பெரிய கட்சிக்கு மிகப்பெரிய வலுவை சேர்க்கணும். ஏன்னா சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினரோட இந்த மாமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்பில் இருக்கிறவங்க அவங்க தான் நேரடி தொடர்பு, மக்களோட நேரடி தொடர்பு இருக்கிறவங்க. நிறைய செய்யலாம். ஒரு உள்ளாட்சி அமைப்பில் இருக்கிறவங்க நல்ல சிறப்பாக செயல்பட்டனா அந்த பகுதியில கட்சி வளரும். இது உங்களால பல முறை பல இதான் நான் சொல்லியிருக்கிறேன். ஆனா அதுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டா யார் இருக்கிறாங்கன்னா நம்முடைய அன்பு சகோதரர் நம்முடைய தர்மராஜ், அன்பு என்கிற தர்மராஜ் இருக்கிறாரு. அவருடைய மனைவி சுஜிதா தர்மராஜ், அவங்களும் அவ்வளவு சிறப்பாக செயல்படுறாங்க. மகளிர் அணியில என்னுடைய திருச்சி நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 3 நாட்கள் வந்து அங்க கிட்டத்தட்ட 20 பேரோட அங்க வந்து அங்க பணியாற்றினாங்க. சமீபத்தில் நடந்த என்னுடைய திருச்சி நடைபெற்ற மாநாட்டில் 40 பேர், 40 பெண்கள், அவங்க பகுதியை சேர்ந்த பெண்கள் அன்னைக்கு நம்மளுடைய திருச்சி மாநகர மாநாட்டுக்கு வந்து சிறப்பு சேர்த்திருக்கிறாங்க. கட்சிக்காரங்க, அதாவது தமிழ்நாடு முழுவதும் நான் பயணிக்கிறேன், நான் தமிழ்நாடு முழுவதும் பயணிக்கிறேன். தலைவருடைய உழைப்பு தியாகத்துல இந்த இயக்கம் இங்கே நடந்திருக்கு. அதே வேளை அது மாத்திரம் காரணம் கிடையாது. சகோதரர் அன்பு தர்மராஜ் போன்றவர்களுடைய அந்த உழைப்பு, அதனுடைய அவங்களுடைய செயலாற்றலால் தான் இந்த இயக்கம் இன்னைக்கு நடந்திருக்கு. பெரிய பொருளாதாரம் கிடையாது, ஆண்ட கட்சியும் கிடையாது, ஆள்கின்ற கட்சியும் கிடையாது, இங்க அடுத்த ஆட்சிக்கு வருவாங்க அதையும் கிடையாது. ஆனா இந்த இயக்கம் இன்னும் சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறார். தலைவருடைய உழைப்பு தியாகம் மாத்திரம் கிடையாது, அன்பு என்கிற தர்மராஜ் போன்ற இயக்க தோழர்களுடைய செயலாற்றலும் அவருடைய தியாகம் தான் இதுல ஒரு முக்கியமான காரணமா சொல்லுவேன். அடுத்து மணமக்கள் பொறுத்த வரைக்கும் நீங்க இன்னைக்கு உங்களுடைய அது எல்லாருக்கும் ஒரு பல பேருக்கு தெரியாது. நம்மளுடைய மணமகளுடைய தந்தையார் என்று கேட்டேன் நான், இது நீங்க இந்த அரேஞ்ச் மேரேஜா இல்லாட்டி எப்படின்னு கேட்டேன் நான். இல்லைங்க, இது காதல் திருமணம் சொன்னாரு. காதல் திருமணம் மாத்திரம் கிடையாது, கலப்பு திருமணம். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அப்ப நான் நம்முடைய மணமகளுடைய தந்தையார் சகோதரர் அன்பு என்கிற தர்மராஜ் கேட்கும் பொழுது, முழு மனதோடு நீங்க ஏற்றுக்கிட்டீங்களா இல்ல முதல்ல ஏதாவது தடை பண்ணீங்களான்னு கேட்டேன் நான்.
அப்போ அவர் சொன்ன இது வந்து ஆரம்பத்துல 2 மாசம் நான் கேள்விப்பட்டு தடை போட்டேன்னு சொன்னார். ஆனா தடைங்கிறது இது காதல் திருமணம், இது கலப்பு திருமணம் என்பதற்காக கிடையாது. நல்லா அதை கவனிச்சுக்கணும். அவன் உண்மையிலே வயசு கம்மி, அனுபவம் கம்மி. 2 பேரும் ஏதாவது தவறான ஒரு முடிவு எடுத்துடக்கூடாது. ஏதாவது வந்து அவங்க இது வாழ்க்கை ஒரு தடவை கல்யாணம் பண்ணா அவ்வளவுதான், இறுதி வரைக்கும் இந்த வாழ்க்கை தான். அப்படி இருக்கும் பொழுது அவசரப்பட்டு அவங்க ஒரு முடிவு எடுத்துக்க கூடாது அப்படிங்கிற அவரை டெஸ்ட் பண்றதுக்காண்டி என்ன பண்ணிருக்கிறாருன்னா, நான் வந்து இந்த திருமணத்துக்கு சம்மதம் கிடையாது, எனக்கு அப்படி எடுத்துதான் நீ வீட்டை விட்டு வெளியே போனேன்னு சொல்லியிருக்கிறார். மணமகனை பார்த்து மணமகன் என்ன சொல்லியிருக்கிறார்னா, இல்லப்பா உங்களுடைய அம்மாவுடைய விருப்பத்துக்கு மாறாக அந்த திருமணத்தை நான் செய்ய மாட்டேன். உங்களுடைய ஒப்புதல், முழு ஒப்புதல் என்னைக்கு கொடுக்கிறீங்க அது வரைக்கும் நான் காத்திருப்பேன் என்கிற வார்த்தை சொல்லியிருக்கிறார். அவரை நம்பி இருக்கிற காதலியை அவர் கைவிடல, தன்னை வளர்த்த பெற்றோர்களை அவர் கைவிடல. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு மணமகனை தான் இங்க பார்க்கிறோம். நான் இதற்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு பெற்றோர்கள்ட்ட பல பேர்கிட்ட சொல்லும் போது இன்னைக்கு நம்மளோட விவரமா இருக்காங்க இன்னைக்கு காலத்து பிள்ளைங்க. ஒரு காலத்துல ஒரு படிப்பா இருக்கட்டும், வேலை வாய்ப்பா இருக்கட்டும், வாழ்க்கையை எப்படி வாழ்றதா இருக்கட்டும், நம்ம தான் பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு இருக்க தலைமுறை தேர் வெல் இன்ஃபார்ம். இன்னைக்கு கூகுள் அடிச்சு பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஏஐ போட்டீங்கன்னா எல்லாமே வந்துடும். ஏஐ எல்லாமே உண்மை கிடையாது. பட் அதுலயுமே எது உண்மை, எது பொய், எது நல்லது, எது கெட்டதுங்கிறது அந்த அந்த ஒரு இது பொறுத்து, தெளிவு பொறுத்து இன்னையுடைய தலைமுறைக்கு இருக்கு. அந்த ஒரு அப்படிப்பட்ட ஒரு இதை வந்து நீங்க இன்னைக்கு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஒரு அந்த மணமக்கள் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. முடிவெடுக்கும் பொழுது அதை நம்ம உள்வாங்கி அது சரி அவங்களுக்கு உண்டான அறிவுரையை சொல்லி கடைசியில் அவங்க எடுக்கிற முடிவுக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்கிறதா உகந்தது. அப்படிப்பட்ட வகையில வந்து நம்முடைய மணமகனுடைய பெற்றோர்கள் இரண்டு வீட்டுக்காரர்களும் நீங்க இந்த காதலை வெற்றி பெற செய்ததற்கு, இந்த கலப்பு திருமணம் காதல் திருமணம் நடைபெறுவதற்கு காரணமாக இருந்த மணமக்களுடைய பெற்றோர்கள் இரண்டு பேருக்கும் என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். ஆனா ஒரு இடத்துல இந்த திருமணம் நடக்கும் பொழுது நல்லா இருக்காங்கய்யா, காதல் திருமணம் தான், ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறாங்க, ரெண்டு பேருக்கும் அவங்களுக்குள்ள நல்ல ஒரு புரிதல் இருக்கு, மணமக்களுடைய பெற்றோர்கள் மத்தியிலும் நல்ல ஒரு புரிதல் இருக்குங்கிறத உங்களோட திருமண வாழ்க்கைங்கிறது ஒரு எடுத்துக்காட்டு வாழ்க்கையா இருக்கும். அடுத்து அதனால ரொம்ப சந்தோஷமான ஒரு இது. ரெண்டாவது, மணமக்கள் பொறுத்த வரைக்கும் நான் எல்லா இடங்களையும் சொல்றதுதான், வாழ்க்கைங்கிறது திருமண வாழ்க்கைங்கிறது ஒரு அடுத்த ஒரு நீண்ட நெடிய பயணம். அப்ப அந்த நெடிய பயணத்துல நமக்கு சிலதெல்லாம் நமக்கு தெரியாது. திட்டமிட்ட வாழ்க்கை இருக்கணும். இன்னைக்கு 30 வயசு, 35 வயசுல என்னவா இருக்க போறேன், 40 வயசுல என்னவா இருக்க போறேன், 45 வயசுல என்னவா இருக்க போறது இன்னைக்கு நீங்க திட்டமிடணும். திட்டமிட்ட வாழ்க்கை இருக்கணும், சிக்கனம் இருக்கணும். சிக்கனமா இருந்து சேமிச்ச பொருளை அப்ரிஷியேட்டிங் அசெட்ஸ், வளரும் சொத்துக்களை முதலீடு செய்யணும். தேய்மான சொத்துக்களை முதலீடு செய்யக்கூடாது. வளரும் சொத்துக்கள் என்னது?
நிலம் இருக்கலாம், இல்ல பங்கு சந்தையில உங்களுக்கு அதுல வந்து ஆற்றல் இருக்கு, அதுல ஒரு தெளிவு இருக்கு. பங்கு சந்தையில நீங்க முதலீடு செய்யலாம். வளரும் சொத்துக்கள் பொறுத்த வரைக்கும் நிலம் ஒரு சிறந்த உதாரணம் சொல்றேன். நிலமே நிறைய இருக்கு வளரும் சொத்துக்கள். வளரும் சொத்துக்கள்னா இன்னைக்கு நம்ம ஒரு 10 லட்ச ரூபாய் முதலீடு பண்றோம்னா 4 வருஷத்துல இல்ல 5 வருஷத்துல அது இரட்டிப்பாவா 3 மடங்காவா அதுதான் வளரும் சொத்துக்கள் சொல்லுவோம். ஆங்கிலத்தில் அப்ரிஷியேட்டிங் அசட்ஸ் சொல்லுவோம். தேய்மான சொத்துக்கள் டெப்ரிஷியேட்டிங் அசட்ஸ்ங்கிறது இன்னைக்கு வாங்கினா அடுத்த நாளை பொறுத்த வரைக்கும் அதோடைய 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கினா அடுத்த நாள் நம்ம விற்கலாம்னா ஒரு 20,000 கம்மியா தான் விற்க முடியும். அதுக்கு உதாரணங்கள் வாகனங்கள், ஏன் வீடு கூட சொல்லுவேன் நான். வீடு நீங்க ஒரு 50 லட்ச ரூபாய் கட்டுறீங்க, அந்த நிலத்துக்கு அந்த மதிப்பு இருக்கும், ஆனா வீட்டுக்கு அந்த மதிப்பு இருக்காது. உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ, உங்க வீட்டுல 4 பேர் இருக்கீங்களா, 4 பேருக்கு தேவையான ஒரு 1200 சதுரம் ஒரு 2000 சதுரம் வீட்டை கட்டிக்கோ. சமுதாயத்தை திருப்திப்படுத்துறதுக்காண்டி இந்த பாருங்க நான் நிறைய சம்பாதிச்சிட்டேன், நான் வளர்ந்துட்டேன் அங்க சொல்றதுக்காண்டி வீடை கட்டாதீங்க. நிலத்துல முதலீடு போடுங்க. ஆனா நிலத்துல கட்டுற அந்த வீட்டுக்கு வந்து அவனுக்கு நமக்கு தேவைக்கு அதிகமான முதலீடு செய்யக்கூடாது. வளரும் சொத்துக்கள் முதலீடு செய்யுங்க, டிப்ரிஷியேட்டிங் அசட்ஸ் தேய்மான சொத்துக்கு முதலீடு செய்யாதீங்க. அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னா இயற்கை வளங்களை காப்பாத்துங்க. இந்த உலகம், இந்த இயற்கை வளங்கள் இல்லைன்னு நமக்கு கிடையாது. இன்னைக்கு எல்லாமே காசு கொடுத்து வாங்குற தண்ணி, குடிக்கிற தண்ணி காசு கொடுத்து வாங்க ஆரம்பிச்சு. அடுத்து 10 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் கழிச்சோன்னா காற்றையே வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை நம்ம வாங்க வந்துடணும். வளங்களை, இயற்கை வளங்களை காப்பாற்றுங்கள். உங்களால் முடிஞ்ச வரைக்கும் மரங்களை நடுங்கள். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற குடியிருப்பு பகுதியில் இருக்கிற குளம் குட்டைகளை காப்பாற்றுங்கள். அதுக்கு அடுத்தபடியே முக்கியமா சொல்றது வந்து, நீங்க உங்களுடைய திருமணமே காதல் திருமணம் தான் இல்லையா? இதுல சாதி மத அடையாளங்களை கடந்து நல்ல குணங்களை உடைய நபர்களை நண்பர்களாக தேர்ந்தெடுக்க அப்படியே நீங்க உங்களுடைய வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்திருக்கிறீங்க. இதே இது உங்களுடைய பிள்ளை செல்வங்களுக்கு நான் முக்கியமா சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு நம்ம சமுதாயத்தை கெடுக்கிறது என்னன்னா அந்த சாதி மத அடையாளங்கள் தான். சாதி மதம் என்னைக்கு நமக்கு சோறு போடாதுங்க, நல்லா தெரிஞ்சுக்கோ. நல்ல குணங்களுடைய அந்த நபர்களை நம்ம நட்பு வட்டாரத்தை கொண்டு வருவது நமக்கு நல்லது, வாழ்க்கைக்கு நல்லது. அந்த மாதிரி சாதி மத பேதங்களை கடந்து உங்களுடைய வாழ்க்கையா இருக்கட்டும், உங்களுடைய பிள்ளை செல்வங்களுக்கும் சரி, அதே இந்த நல்ல குணங்களை நீங்க கொடுக்குறீங்க. அடுத்த முக்கியமான விஷயம் வந்து நம்முடைய அரசியல் பொதுவா அரசியலே பேசுறதே கிடையாது. நம்முடைய அண்ணா மோகன்குமார் சொன்ன மாதிரி ஒரு திருமண விழாவுக்கு வந்து நிறைய பேர் வருவாங்க. பல அரசியல் கட்சிகளே பல சித்தாந்தங்களை உடையவர்கள் ஒரு திருமண விழாவுக்கு வருவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு அரசியல் பேசுறது உகந்தது கிடையாது, சிறப்பு கிடையாது, யார் மனசையும் புண்படுத்தக்கூடாது. அதே நேரத்துல நான் பல திருமண நிகழ்ச்சி ஒரே ஒரு கருத்து சொல்றேன். நான் சாதி மத பேதங்களை கடந்து மட்டும் கிடையாது, அரசியல் இயக்கங்களை கடந்து நல்லவர்களை தேர்ந்தெடுக்கிறதா சொல்றேன் நான். அந்த நல்லவர்கள் எந்த இயக்கத்தோட கூட இருக்கலாம், இல்ல எந்த இயக்கத்தை சாராத ஒரு தனிநபராக கூட இருக்கலாம், ஒரு இண்டிபெண்டா கூட இருக்கலாம். உங்களுடைய பஞ்சாயத்து தலைவராக இருக்கட்டும், கவுன்சிலரா இருக்கட்டும், எம்எல்ஏ இருக்கட்டும், எம்பியா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, ஜாதி மதம் அரசியல் இயக்கங்களையும் கடந்து நல்லவர்களை தேர்ந்தெடுக்கிற அந்த பழக்கம் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வரும். அது என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். இன்னைக்கு இந்த திருமண நிகழ்ச்சி வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி. நான் இன்னைக்கு பொதுவா பொறுத்த வரைக்கும் நான் உங்களுடைய மணமகனுடைய தந்தையார் பொறுத்த வரைக்கும், அவர் தாயார் பொறுத்த வரைக்கும் இந்த இயக்கத்துக்கும் தலைவருக்கும் அவ்வளவு இதா இருந்திருக்காங்க. இந்த இயக்கத்துக்கும் தலைமைக்கு பெருமை சேர்த்து கொடுத்திருக்கிறாங்க. இந்த திருமணம் அவ்வளவு சந்தோஷம் நடக்குது. நான் வரும்போது வந்து எல்லாருடைய முகத்தை பார்த்தீங்கன்னா, இது காதல் திருமணம், யாராவது முகத்தை வாட்டமா இருக்க கிடையாது. எல்லாரும் அவ்வளவு சந்தோஷம். தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு கட்சிக்காரங்க வந்திருக்கிறாங்க. பல முகங்கள் பார்க்கிறேன் நான். திருநெல்வேலியில பார்க்கிற முகம், மதுரையில பார்க்கிற முகம், திருச்சியில பார்க்கிற முகம், பல முகங்களை நான் பார்க்கிறேன். அவ்வளவு தூரம் நம்முடைய சகோதரர் நண்பர்கள், நம்முடைய அன்பு அவருடைய அண்ணனா இருக்கட்டும், அவங்களுடைய மனைவியா இருக்கட்டும், அவ்வளவு நல்லா இருக்கு. நல்லா பழக போய் கட்சிக்காரங்களோட பழக, நல்ல கட்சிக்காரங்க இருக்கு போய் இன்னைக்கு தமிழ்நாடுல அத்தனை கட்சிக்காரங்க இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. மணமக்கள் அவங்களை பொறுத்த வரைக்கும் திருக்குறளும் அறநெறியும் போல, மாமனிதர் வைகோவும் மனிதநேயம் போல, தலைவர் வைகோவும் மாசற்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற தொண்டர்களும் போல இணை பிரியாமல் அனைத்து செல்வங்களை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.